வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
இன்னைக்கு ஒரு நியூ மந்த் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஜூன் 2. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஆரம்பிக்கும் போதே ஒரு டவுன் ட்ரெண்டில் ஆரம்பிச்சது. 24,526 புள்ளிகள் லோ போயிட்டு அதுக்கு பிறகு ஒரு 24,717 புள்ளிகள் வரையும் திருப்பி பவுன்ஸ் ஆகி வந்ததை பார்க்க முடிஞ்சது. உங்களுடைய ரீடிங் என்ன சார்? ஏன்னா நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இன்னைக்கு மார்க்கெட் குறித்து இருந்தது. குறிப்பாக ட்ரம்ப் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீல் டேரிஃபை வந்து 25%லேருந்து 50%ஆக இன்க்ரீஸ் பண்ணார். அது கூட வந்து மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லைட்டாக ஆரம்பிக்கும் போது டவுனாக இருந்ததுக்கு காரணம்னு சொன்னாங்க. உங்களுடைய ரீடிங் என்ன சார்?
ஸ்டீவ், நம்ம ஃப்ரைடேவோடைய நிகழ்ச்சியில் நம்ம பேசும்பொழுது I think expectation வந்து கன்சால்டேஷன், இதுதான் பெரும்பாலும் நமக்கு ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். இரண்டாவது, we are in a very crucial ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ்ல இருக்குது சந்தை. ஸோ அப்படின்னு சொல்ல போவோமானால் டெஃபினட்டாக ஆன் the Appar side நம்ம வந்து 24,830 புள்ளிகள் இதுக்கு மேலாக க்ளோஸ் செய்தாலே ஒழிய சந்தையின் போக்கு வந்து இன்னும் அந்த 25,000 லெவலுக்கு மறுபடியும் செல்றதுக்கான மிகவும் கஷ்டமான ஒரு சூழல்ல நம்ம இருப்போம். அதே சமயத்துல 24,670 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை விட குறைவாக சந்தை க்ளோஸ் செய்யுமானால் the expectation is for market to go on the down side. So இந்த ரெண்டுமே க்ளோசிங் லெவலாக வைத்து நம்ம பார்ப்போமானால் டுடே இன்ட்ராடேல வந்து அந்த 560 அந்த ரேஞ்சுக்கெல்லாம் நம்ம போயிருந்தோம். பட் சமோ க்ளோசிங் ஃபேஸில் வந்து 24,700 புள்ளிகள் அந்த ரேஞ்சுக்கு மேலே நம்ம வந்துட்டோம். So which I think was a fair bounce back. கொஞ்சம் பையிங் வந்து அந்த லாஸ்ட் ஒன் ஹவரில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 2:30 அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 24,670 அந்த மாதிரி ஒரு லெவல்ல இருந்து 3:05க்கு 3:10க்கெல்லாம் 24,760 அந்த ரேஞ்சுக்கு வந்து மறுபடியும் 3:30 வரும்பொழுது ஒரு இறக்கத்தை வந்து by close we close about 24,704. So அந்த ஒரு ஷார்ட் கவரிங் மூவ் வந்து லாஸ்ட் ஒன் ஹவர்ல வருது. இது தொடர்ச்சியாக கடந்த ஒரு 3-4 செஷனாக நம்ம இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் சந்தையில நம்ம பார்க்க இருக்கிறோம். We are right now in a consolidation phase. இந்த லெவலுக்கு குறிப்பிட்ட நான் சொன்ன அந்த இரண்டு லெவலுக்கு மேலாக சந்தை ஐதர் அபவ் ஆர் பிலோ வந்தாதான் அந்த கிளியர் கட்டா ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் மூவ் வந்து சந்தைக்கு வந்து கிடைக்கும். இரண்டாவது, நீங்க சொன்னபடி ட்ரம்ப்போடைய டேரிஃபோடைய பாதிப்பு வந்து கொஞ்சம் பெரிய அளவில் இல்லைனாலும் பட் சந்தையில ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணதை நம்ம பார்த்தோம். பட் இது வந்து நமக்கு ஃப்ரைடே அன்னைக்கே ரிலீஸ் பண்ணக்கூடிய data, in fact Friday night release பண்ண ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ அண்ட் அந்த சைனாவுடைய ட்ரேட் டாக்ஸ் வந்து பெரிய அளவில் ஜெனீவால சமரசமா இன்னும் செல்லவில்லை அப்படின்ற அந்த போக்கு வந்து not very conducive தற்போதைய நிலைமைக்கு. ஸோ இந்த ஒரு டேரிஃப் பிரச்சனையுமே சந்தையில வந்து டெஃபினட்டாக இருக்கிறது.
So definitely, and result season வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சு விட்டது ஸ்டீவ். ஸோ இனிமேல் பெரிய அளவில் ரிசல்ட்னால சந்தைக்கு ஒரு பாதிப்பு அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். It is going to be more of geopolitical and fundamentals of the economy. The fact of the matter is that Ukraine Russia அந்த போர் வந்து கொஞ்சம் அக்ரெசிவா ஒரு போக்கில் சென்று கொண்டிருக்கிறது. யூக்ரைன் நடத்திய தாக்குதல் வந்து ஓவர் the weekend நம்ம பார்த்தோம். So I think this is also going to bear on the markets. கொஞ்சம் சிவியரா இது ஒரு பாதிப்பை தரக்கூடும். அதே சமயத்துல நீங்க தங்கத்துடைய விலையா இருந்தாலும் சரி, யூஎஸ் ட்ரெஸரி ஈல்டை பார்த்தாலும் சரி, I think they are heading higher. So that means risk perception, fear, அச்சம் என்பது சந்தையில கூடியிருக்கு. So these are all not very healthy signs for the market அப்படின்றத நம்ம சொல்லலாம் ஸ்டீவ்.
சார், இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சந்தை வந்து ரொம்ப பாசிட்டிவாக இல்லைனாலும் கூட சப்போர்ட்டிவாக large cap stocks எல்லாமே வந்து இன்னைக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக Adani Ports, Mahindra and Mahindra, Zomato, Power Grid, HUL, Bajaj Finserv, ITC, ICICI Bank, Asian Paints and Nestle India, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து 0.4% to 2% வரையும் ஒரு கெயினை பார்த்தது. அதுதான் இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்களே.
ஸ்டீவ், இண்டெக்ஸ் வீழ்ச்சி வந்து கம்மியாக இருந்தது இல்லை, இண்டெக்ஸ் வீழ்ச்சி வந்து 200 புள்ளிகள் இறங்கி மறுபடியும் ஒரு ஏற்றத்தை சந்திக்கும் போது அந்த இண்டெக்ஸோடைய மூவ்மெண்ட் வந்து will be governed by some of the large cap stocks. ஏன்னா நீங்க சொன்னக்கூடிய அந்த பட்டியலில் வந்து அட்லீஸ்ட் ஒரு 7-8 பங்குகள் வந்து டெஃபினட்டா நிஃப்டி 50 இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய பங்குகள். ஸோ டெஃபினட்டா அந்த விலை குறையும் பொழுது ஒரு வேல்யூ பையிங் வந்திருக்கக்கூடும், and that is possibly right. But நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, தொடர்ச்சியாக இன்றைய தினத்தோட எஃப்ஐஐ உடைய ட்ரேடிங் பேட்டர்ன் எப்படி நமக்கு தெரியல ஸ்டீவ். பட் வெள்ளி அன்றும் சரி, வியாழன் அன்றும் சரி, அவங்க வந்து நெட் செல்லர்ஸாக தான் இருந்திருக்காங்க டு சைசபிள் வால்யூம். ஸோ அது வந்து நமக்கு ஒரு அது தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது என்பது ஒரு முதலீட்டாளராக இந்தியன் சந்தையில முதலீடு செய்யும் பொழுது we don't want that to happen. FIIs வந்து சந்தையை விட்டு அவங்களுடைய முதலீடு வந்து வெளியேறும் போது டெஃபினட்டா சந்தைக்கு வந்து ஒரு வீக்னஸ் வந்து உண்டுபடுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஸோ ரைட் now கொஞ்சம் வேல்யூ பையிங் நடந்திருக்கலாம், 0.4, 0.2% இதெல்லாம் நடந்திருக்கலாம். பட் இவென்ச்சுவலி அந்த இண்டெக்ஸோடைய லெவல் வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு இலக்கை தாண்டவில்லை என்றால் அண்ட் எஃப்ஐஐ பையிங் வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல வந்து ரிட்டர்ன் ஆகவில்லை என்றால் சந்தையின் போக்கு வந்து கொஞ்சம் ஸ்டண்டடாக தான் இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க வேண்டும் ஸ்டீவ்.
சார், இப்போ டூ வீலர் சேல்ஸ் வந்து மே மந்த் பார்த்தோம் அப்படின்னா கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பாக டிவிஎஸ்லாம் வந்து ரொம்ப ப்ரௌடாக அவங்க வந்து எங்களுடைய சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹீரோ மோட்டோ கார்ப் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதோடைய ஸ்டாக் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 4230 ருபீஸாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ஹோண்டா பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா வந்து 1437-இல் இருக்காங்க அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிவிஎஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் அப்படின்றது 2762 70 பைசே. அப்புறம் பஜாஜ் வந்து, பஜாஜ் ஆட்டோ அவங்களுடைய ஜம்ப் அப்படின்றது 8%ஆக இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 8513 rupees. அப்புறம் சுசுகி மோட்டார் கார்ப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் 1820. அவங்க வந்து 16% எங்களுக்கு ஒரு கெயின் இருந்தது இந்த குவார்ட்டர், அதாவது எஸ்பெஷலி ஆன் மே மந்த் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது டூ வீலர் சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்க முடியுது. இப்போ டிவிஎஸ் உடைய சிஇஓ அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டூ வீலர் சேல்ஸ் அப்படின்றது ஒரு மோஸ்ட் டிமாண்டடாக இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும், தேவைன்றது அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்கிறாரு. உங்களுடைய ரீடிங் என்ன சார்? இப்போ டூ வீலர் ஸ்டாக்ஸ் வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய சஜஷன் என்ன சார்?
இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பட்டியல் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து டூ வீலர் ஸ்டாக்ஸில் டெஃபினட்டாக வர்த் கன்சிடரிங். ஏன்னா டிமாண்ட் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டூ வீலர் ஸ்டாக்ஸ் வந்து பெரிய அளவில் எப்போவுமே டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் செக்டர், ஒரு செக்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். It has got to do both with urban and rural demand. இது வந்து குறிப்பிட்டதா ஒரு ரூரல் டிமாண்ட் மட்டுமோ இல்லை ஒரு அர்பன் டிமாண்ட் மட்டுமோ அப்படின்றது சொல்ல முடியாது. I think it is more spread across all tiers of towns and cities in the country. ஏன்னா டூ வீலர் வந்து ஒரு பேசிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன், பர்சனல் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிளாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அது இரண்டு பேர் செல்ல வேண்டியது. அது ஊர் சைட்லாம் போனீங்கன்னா, டயர் 2 டயர் 3ல போனீங்கன்னா, even sometimes three or four people sometimes travel. ஒரு ஃபேமிலியை வந்து ஒரு டூ வீலரில் போகிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ ஒரு ஃபண்டமெண்டல் பர்சனல் டிரான்ஸ்போர்ட், ஒரு ஃபேமிலி டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் அப்படின்றது டூ வீலர். இரண்டாவது, for people to travel, especially office goers, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வாகனங்கள் வந்து அதிகரிக்கும் பொழுது டெஃபினட்டாக டிராஃபிக் ஜாம்ஸ் அண்ட் டிராவல் வந்து டெஃபினட்டாக duration of time to travel வந்து ரொம்ப ரொம்ப லாங் ஆகுது. So two wheelers make it a much quicker journey to reach. So definitely two wheelers are therefore preferred, at least by the younger generation or even up to the mid people in the middle generation. மூன்றாவது வந்து இந்த hyper local deliveries. This is becoming a very important thing இல்லையா? நம்ம வந்து அமேசானாக இருக்கட்டும், ஃப்ளிப்கார்ட், வாட்எவர், இந்த மாதிரி ஹைப்பர் லோக்கலாக இருக்கட்டும், அதே போல் ஃபுட் ஆர்டர்ஸ் இப்போ இட்டர்னலாக இருக்கட்டும், ஸ்விக்கியாக இருக்கட்டும், all the rest of this. இப்போ அந்த hyper local segment of online ordering and consumption இது வந்து பெரிய அளவில் வரும்போது அந்த லாஸ்ட் மைல் டெலிவரி வந்து எப்போவுமே ஜென்ரலாக ஒரு டூ வீலரில் வரக்கூடிய ஒரு நபர் தான் நம்ம வீட்டுக்கு வந்து கடைசி அந்த லாஸ்ட் டெலிவரி வந்து நம்ம வீட்டில் கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அண்ட் மோர் அண்ட் மோர் அந்த கிக் ஒர்க்கர்ஸ் வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த கிக் ஒர்க்கர்ஸ் வந்து மிகவும் அதிகமாக இருக்கிறது. பீப்புள் ஒர்க் அதர்வைஸ் ஒரு 9 to 5:30 job, ஈவினிங்ஸில் வந்து இந்த மாதிரி either for transport, இப்போ ரேபிடோ மாதிரி ஒரு செக்மெண்ட் அல்லது ஹைப்பர் லோக்கல் டெலிவரி செக்மெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து டூ வீலர் தான் last mile connectivity. So definitely demand from multiple sectors, from personal transport vehicle, ஒரு ஃபேமிலி டிரான்ஸ்போர்ட், அதே time people want go to office and come back regularly, travel time குறைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. மூன்றாவது வந்து ஆஃப்கோர்ஸ் இந்த ஹைப்பர் லோக்கல் டெலிவரி டிமாண்ட் வந்து எல்லா ஊர்களையுமே கொஞ்சம் ஹையாக தான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல டெஃபினட்டா two wheeler demand is pretty high. So I think கன்சிஸ்டண்டா வளரக்கூடிய ஒரு செக்மெண்ட், ஆனால் ஸ்டெடி பேஸ். அது வந்து காம்படிஷன் இருக்கக்கூடிய, ரொம்ப ஹை காம்படிஷன் இருக்கக்கூடிய ஒரு செக்மெண்ட்டாக இருந்தாலுமே ஸ்டீவ், I think ஒரு basic level of steady pace of growth வந்து வரக்கூடிய ஒரு செக்மெண்ட்டாக நம்ம இது எடுத்து டெஃபினட்டாக maybe considered for an investment decision அப்படின்றத கூட சொல்லலாம் ஸ்டீவ்.
சார், இதில் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹீரோ மோட்டோ காப், அப்புறம் வந்து உங்களுக்கு ஹோண்டா இருக்குது, அப்புறம் TVS, Bajaj auto, Suzuki Moto corp, Yamaha Motor Co limited, அப்புறம் உங்களுக்கு ராயல் என்ஃபீல்டு இப்படின்னு நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கிறது. ஆமாம், இருக்கிறத பார்க்க முடியுது. இதில் நீங்கள் வந்து ஒர்த் பையிங் அப்படின்னு உங்கள் லிஸ்ட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணுவீங்க அப்படின்னா எப்படி ஆர்டர் பண்ணுவீங்க? ஏன்னா உங்களுக்கு வந்து நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிறத பார்க்க முடியுது.
முக்கியமா ஸ்டீவ், சமீப காலத்துல நான் பார்த்தது வந்து இந்த ஐஷருடைய, அதாவது புல்லட், ராயல் என்ஃபீல்ட் புல்லட்ஸ் வந்து ஒரு சடன் சர்ஜ் இன் டிமாண்ட் வந்து நான் பார்த்துருது. கடந்த ஒரு 3-4 வருடத்துக்காக நான் பார்க்குறேன். Highly priced vehicles but huge demand. இந்த பைக்கிங் டிராவல் வந்து நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க. ஒரு ஹாலிடே குரூப்பாக ஒரு ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து பைக்கில் போகிறது, இதெல்லாம் நான் பார்க்குறேன். அதுக்கு வந்து ப்ரிஃபர்ட் டிராவல் வெஹிக்கிள் வந்து ஒரு புல்லட் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ ஐஷர் டெஃபினெட்லி, ராயல் என்ஃபீல்டு அதோடைய ஸ்டாக்ஸ் வந்து டெஃபினெட்லி குட். வித்தின் சிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா மோர் ஆஃப் ஹோண்டா மோட்டார் காப், அதுக்கப்புறம் டிவிஎஸ், சுசுகி. I think இது ரெண்டுமே வந்து ஒரு ப்ராப்ளமாக டிமாண்ட் இருக்கக்கூடியது. Because hero separate பண்ணியிருக்கு. ஸோ ஹீரோ அது ஹோண்டாவாக இருந்தாலும் சரி, பட் ஹீரோ மோர் ப்ரிஃபர்ட். அதே சமயத்தில் சுசுகி அண்ட் ஹோண்டா அந்த second grade for city based travel அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ I think இது மூன்று ஸ்டாக்குமே I think maybe on the radar. But தற்சமயத்துக்கு பெரிய அளவில் ரிசல்ட் பிரகாரம் நான் பார்க்க போகுமானால், ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்க்க போகுமானால், these results are not very healthy at this point in time. Fourth quarter results இந்த நீங்கள் சொன்ன பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த கம்பெனிஸோடைய அந்த பேசிக் 5%, 6% growth கூட வராமல் அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் நம்ம பார்த்தோம். ஸோ ரைட் now என்ன கேட்டீங்கன்னா, I am only observing this.
நான் வந்து at this point of time no exposure to two wheeler stocks. I would wait, இன்னும் ஒரு குவார்டர் வெயிட் பண்ணி I think we would wait for healthy results to come. அந்த ரிசல்ட்ஸ் வந்து சிறப்பாக வருமே ஒழிய நான் வந்து இந்த செக்மெண்ட்ல இந்த சமயத்தில் நான் வந்து முதலீடு செய்ய மாட்டேன். எனக்கு எக்ஸ்போசரும் இருக்காது. I am not tracking the stocks right now.
Sir, நாளைக்கு சந்தையில் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னு எதெல்லாம் நம்ம கவனிக்கலாம் சார்?
ஸ்டீவ், இப்போ இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு வந்து கோர்ஸ் யூஎஸ் உடைய ஒரு ஜாப்ஸ் ரிப்போர்ட் வர வேண்டியிருக்கு. ஆல்சோ ஜூன் 6 அன்னைக்கு ஆர்பிஐயோட ரெப்போ ரேட் கட் வரும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் சந்தையில் இருக்கு. ஸோ அதோடைய பில்டப் வந்து நாளையிலேருந்தே ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இரண்டாவது, இந்த சந்தையின் போக்கு, இந்த கன்சாலிடேஷன் ஃபேஸை விட்டு எப்போ சந்தை வெளியேறும் அப்படின்றதான் ஒரு முதலீட்டாளராக நம்ம கவனிக்கக்கூடியது, கவனிக்க வேண்டியதும் கூட. ஸோ நாளையின் போக்கு வந்து எப்படி இருக்கும்? We are stuck to the same levels again. Unfortunately நம்ம வந்து இன்றைய தினம் ஒரு லோவர் லோ வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். வெள்ளிக்கிழமையை விட இன்றையோட லோ வந்து இன்னும் லோவராக தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். So it means the direction, ease of direction வந்து டவுன் சைடுக்கு தான் இருக்கு. Because it's easier to fall அப்படின்றத சந்தை வந்து நமக்கு ஒரு பாடமாக சொல்லுகிறது. But at the same time அந்த lower levels 560, 600 levels வரும்போது value buying or short covering வந்து குயிக்காக வருகிறது. டெஃபினெட்லி ஒரு பவுன்ஸ் பேக் வந்து மறுபடியும் அந்த 700, 720 புள்ளிகள், 740, 750, 24,750 அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸை தொடர்கிறதை நம்ம பார்க்கிறோம். So right now we are still in that consolidation mood. So இதே கன்சாலிடேஷன் நாளைய தினம் தொடரும், but with a greater bias on the down side. மறுபடியும் அந்த 560 level, 570, 600 levels test ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து சந்தை இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். மனதில் you should always have the thought in your mind. அதே சமயத்தில் நான் சொன்னபடி அந்த 830 லெவல்ஸ் தாண்டுற வரைக்குமே சந்தை வந்து கன்சாலிடேஷன் ஃபேஸ் தான். பெரிய அளவில் ஒரு ஏற்றம் சந்திக்க இருக்காது அப்படின்றத கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். So prepare for consolidation, but with a bias on the down side. அந்த எதிர்பார்ப்பு எப்பவுமே மனசுல இருக்கட்டும். ஏன்னா சந்தை வந்து ஹையர் லெவல் செல்லும்போது ஒரு ப்ராஃபிட் டேக்கிங் குயிக்காக வரதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த ஒரு சென்டிமெண்ட் மாறணும். மூன்றாவது, எஃப்ஐஐஸ் வந்து தொடர்ச்சியாக இந்த செல்லிங்கை நிப்பாட்டி I think கொஞ்சம் பையராக மாறினாங்கன்னா I think definitely சந்தைக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் பயஸ் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பட் ஃபார் டுமாரோ நம்ம இன்னும் கன்சால்டேஷன் ஃபேஸில் தான் இருக்க போகிறோம் ஸ்டீவ்.
நன்றி சார். இன்றைக்கு சந்தை குறித்தும் அதேமாதிரி நாளைக்கு என்னென்ன எதிர்பார்ப்புகள் சந்தை குறித்து இருக்குது அப்படின்னு நிறைய தகவல்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
Thank you Steve.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.